ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லவங்கப்பட்டையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உடலில் ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னாலே எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல ஆண்கள் வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கும் ஒரே விஷயம் அப்படின்னா ஆண்மை குறைபாடு. அதுலேயும் ஆணுறுப்பு பலன் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டமான ஒன்று. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருந்து மாத்திரைகளை வந்து மெடிக்கலில் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த மருந்து மாத்திரைகள் வந்து அதுவுமே வந்து பலனளிக்காமல் போயிடும். ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளை தான் ஏற்படுத்துமே தவிர அதனுடைய பயன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் எதிர்காலத்தை நினச்சி ரொம்பவே வந்து பயப்படுவாங்க. விரைப்புத்தன்மை வந்து குறைவாக இருந்தாலும் விந்தணுக்குடைய தரம் வீரியமிக்க வீரியமிக்கதாக இருந்துச்சுனாலே போதுங்க, ஆண்மை வந்து அதிகமாக அதிகரிக்கும். இதுக்கு இப்போ ஆண்மையை அதிகரிக்க இயற்கையான மருத்துவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. அதுக்கு லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு மூணு லவங்கப்பட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் இந்த லவங்கப்பட்டையை சின்ன சின்னதாக ஒடிச்சு போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடணுங்க. காய்ச்சி எடுத்துக்கிட்டு நல்லா சூ அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாக வந்து நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து அதை ஆற வச்சு தான் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணணும். ஆற வச்சுட்டு பிறப்புறுப்பில் வந்து அப்ளை பண்ணணுங்க. இதை அந்த பிறப்புறுப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். இப்படி அப்ளை பண்ணும்போது விந்தணுக்களோட எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. விரைப்பு தன்மையும் வந்து அதிகரித்து ஆண்மை குறைபாடு வந்து உங்களுக்கு நீங்கும். ஆண்களினுடைய அந்த பிறப்புறுப்புல பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு போன்ற திசுக்கள் வந்து அதுக்குள்ளே ஏராளமான நிறைய இருக்கும். அந்த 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 பஞ்சு போன்ற திசுக்கள் என்ன அப்படின்னா இரத்த குழாய்கள்ங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே பிறப்புறுப்பின் தன்மை வந்து அதிகரிக்கும். உடல் சூடும் வந்து அதிகரிக்கும் போது பாலுணர்வு வந்து உங்களுக்கு தூண்டப்படுங்க. பிறப்புறுப்புக்கு தேவையான வலிமையையும் கொடுக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டை. நம்ம லவங்கப்பட்டையில் ரெடி பண்ண இந்த எண்ணெய்ங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லவங்கப்பட்டை யூஸ் பண்ண அந்த எண்ணெயை நான் நீங்கள் பிறப்புறுப்பில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய நறுமணத்தை வந்து இந்த நறுமண பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாலுணர்வு தூண்டக்கூடியதான். இதில் லவங்கப்பட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண்மை சக்தியை வந்து பல மடங்கு அள்ளி தரக்கூடியது. விரைப்புத்தன்மை வந்து அதிகரிக்க செய்ய வல்லதுங்க. இது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நல்லெண்ணெயில் வந்து நீங்கள் இந்த லவங்கப்பட்டையை ஒடிச்சு போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து ஆறுனதுக்கப்புறமா நை நைட்டு தூங்க போகிறதுக்கு, அதாவது தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து நீங்கள் ஆணுறுப்பில் அப்ளை பண்ணணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கி தாம்பத்தியத்தில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இதை தவிர்த்து எந்தெந்த இயற்கை பொருட்களை சாப்பிட்டோம் அப்படின்னா ஆண்மை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பூண்டு எடுத்துக்கோங்க.
பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற ஆரோக்கிய பலன்களை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. பாலுணர்வு வந்து தூண்டக்கூடியதுங்க. ஆண்மை குறைபாடு உள்ளவங்க இந்த பூண்டை சாப்பிட்றதுனால நல்ல விரைப்புத்தன்மை வந்து உண்டாகும். உடல் சோர்வு, பலன் இல்லாமல் தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் போக்கக்கூடியதுங்க பூண்டு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பல் பூண்டு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சொல்லவே வேண்டாம். ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்க சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லானது. இனப்பெருக்க உறுப்புகளை வந்து வலுப்படுத்தி பாலுணர்வை வந்து தூண்டக்கூடிய பண்புகளை கொண்டது தான் சின்ன வெங்காயம். நல்ல விரைப்பு தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய். முருங்கைக்காயும் பார்த்திங்கன்னா மிக சக்தி வாய்ந்த பாலுணர்வை தூண்டக்கூடியது. ஆண் பெண் மலட்டுத்தன்மை போக்கக்கூடியது இந்த முருங்கைக்காங்க. முருங்கை மரத்தில் உள்ள எல்லாமே அந்த பட்டை, பிசின், இலை, பூ, காய் அப்படின்னு எல்லாமே வந்து ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கக்கூடியது தான். இதை இயற்கை வயகரான்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழங்க. ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் செய்யக்கூடியது. ஆண்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது வளம் பலப்படுங்க. விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு பெருகும். தொடர்ந்து ஆண்கள் வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.